அக்கா மற்றும் தங்கையுடன் பிறந்த ஒரு ஆணின் பொறுப்பு, அவர்கள் மீது காட்டும் அன்பு மற்றும் அவர்களுக்கு தரும் பாதுகாப்பு ஆகியவற்றை விளக்கும் ஒரு சிறந்த கதை மகாபாரதத்தில் உள்ளது. கிருஷ்ணருக்கும் பலராமனுக்கும் சுபத்ரை என்ற ஒரு தங்கை இருந்தாள். அவள் மீது இருவருக்கும் அளவில்லாத பாசம். பலராமன் தன் தங்கை சுபத்ரையை தன் சீடனான துரியோதனனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பினான். ஆனால் சுபத்ரையோ அர்ஜுனனை மனதார நேசித்தார். இந்த இடத்தில் கிருஷ்ணர் ஒரு அண்ணனாக எப்படி செயல்பட்டார் என்பதுதான் முக்கியம். கிருஷ்ணர் நினைத்திருந்தால் பலராமனிடம் சண்டையிட்டிருக்கலாம். ஆனால் அவர் ஒரு சகோதரனாக சுபத்ரையிடம் சென்று பேசினார். அவளுக்கு விருப்பம் அர்ஜுனன் தான் என்பதை உறுதி செய்து கொண்டார். ஒரு பெண்ணின் விருப்பத்திற்கு மாறாக செயல்படும் திருமணம் அவளுக்கு மகிழ்ச்சியை தராது என்பதை அவர் உணர்ந்திருந்தார். கிருஷ்ணன் அர்ஜுனனிடம் சுபத்ரையை அழைத்துச் செல்லுமாறு யோசனை கூறினார். ஆனால் அங்கே ஒரு நுட்பமான தர்மத்தை சொன்னார். அர்ஜுனா, நீ அவளை கடத்தி சென்றால் அது உன்னுடைய வீரத்தை காட்டும். ஆனால் சுபத்ரை தேரை ஓட்டிச் சென்றால் அது அவளுடைய விருப்பத்தை காட்டும் என்றார். அதன்படியே சுபத்ரை தேரை ஓட்ட அர்ஜுனன் பின்னால் அமர்ந்து வர அவர்கள் துவாரகையை விட்டு புறப்பட்டனர். தன் தங்கை ஒருவனுடன் ஓடிவிட்டாள் என்றதும் பலராமன் கடும் கோபமடைந்தார். அர்ஜுனனை தண்டிப்பேன் என்று கிளம்பினார். அப்போது தம்பியாக கிருஷ்ணன் தன் அண்ணனிடம் பேசினார். அண்ணா, கோபப்படாதீர்கள். சுபத்ரை ஒன்றும் தெரியாதவள் அல்ல. அவள் விரும்பிதான் தேரை ஓட்டிச் சென்றாள். ஒரு பெண்ணுக்கு தன் கணவனை தேர்ந்தெடுக்கும் உரிமை உண்டு. அர்ஜுனனும் நம் குடும்பத்திற்கு ஏற்ற வீரன். உங்கள் தங்கச்சியின் மகிழ்ச்சி எதுவோ அதுவே நம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அல்லவா? பலராமன் குளிர்ந்து போனார். தன் தங்கையின் முடிவை ஏற்றுக்கொண்டு அவளுக்கு சீதனங்கள் கொடுத்து ஆசீர்வதித்தார். அக்கா தங்கையுடன் பிறந்த ஒரு ஆண் உணர வேண்டிய பாகங்கள். இந்த கதையிலிருந்து ஒரு சகோதரன் கற்றுக்கொள்ள வேண்டிய மூன்று முக்கிய விஷயங்கள். அக்கா அல்லது தங்கைக்கு சொந்தமான விருப்பங்கள் இருக்கும். ஒரு சகோதரனாக அவர்களின் முடிவுக்கு மதிப்பளிப்பதும் அவர்களுக்கு துணையாக நிற்பதும் முதல் கடமை. அர்ஜுனன் போன்ற ஒரு சிறந்த வீரனிடம் தன் தங்கையை ஒப்படைத்ததன் மூலம் அவளது எதிர்காலம் பாதுகாப்பாக இருப்பதை கிருஷ்ணர் உறுதி செய்தார். அக்கா அல்லது தங்கையின் திருமணத்திற்கு பிறகும் அவர்கள் பிறந்த வீட்டிற்கு வரும்பொழுது அவர்களுக்கு கௌரவம் குறையாமல் அன்பும் குறையாமல் பார்த்து கொள்வதே ஒரு ஆணின் பெருமை. இந்த கதையின் நீதி: உன்னுடன் பிறந்த அக்கா அல்லது தங்கை என்பவர்கள் உனது இரண்டாவது மற்றும் மூன்றாவது தாயை போன்றவர்கள். நீ அவர்களுக்கு ஒரு தந்தையாக இருந்து பாதுகாக்க வேண்டும். ஒரு தாயாக இருந்து அன்பு காட்ட வேண்டும். ஒரு தோழனாக இருந்து அவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்க வேண்டும்.